பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உஹில்ல லக்கும் லைலத்த சியாமி ரஃபசு இலா நிசாயிக்கும். நோன்பினுடைய இரவுகளிலே உங்களுடைய மனைவியர்களோடு தாம்பத்தியம் வைப்பது உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லஹுன்ன. அவர்கள் உங்களுக்கு ஆடைகளாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடைகளாகவும் இருக்கிறீர்கள். அலிமல்லாஹு அன்னக்கும் குன்தும் தஹ்தானூன அன்ஃபுசக்கும். நீங்கள் உங்களையே வஞ்சித்து கொண்டதை அல்லாஹ் தஆலா நன்கு அறிவான். எனவே ஃபதாப அலைக்கும் வாஃபா அன்கும், நீங்கள் பாவ மன்னிப்பு கோரியதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு உங்களை அவன் மன்னித்தான். ஃபலான், எனவே இனிமேல் பாஷிரூஹுன்ன, மனைவியர்களோடு தாம்பத்தியம் கொள்ளுங்கள். வப்தகு மா கதபல்லாஹு லக்கும், உங்களுக்கு அல்லாஹ் தஆலா விதித்ததை தேடுங்கள். வகுலு வஷ்ரபு ஹத்தா யதபையன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜர். இரவு என்னும் கருப்பு கயிறிலிருந்து அதிகாலை என்னும் வெள்ளை கயிறு உங்களுக்கு தெளிவாகின்ற வரையிலும் உண்ணுங்கள் பருகுங்கள். பிறகு சும்மா அத்திம்மு சியாம இலல்லைல், இரவு வரையிலும் நோன்பை பூர்த்தி செய்யுங்கள். வலா துபாஷிரூஹுன்ன வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், பள்ளிகளிலே நீங்கள் தங்கியிருக்கும் நிலையிலே, ஏத்திகாஃப் இருக்கும் நிலையிலே மனைவியர்களோடு தாம்பத்தியம் கொள்ளாதீர்கள். தில்க ஹுதூதுல்லாஹ், இது அல்லாஹ்வினுடைய வரம்புகள். ஃபலா தக்ரபூஹா, எனவே அந்த வரம்புகளை மீறுவதற்கு நீங்கள் நெருங்காதீங்க. கதாலிக யுபையினுல்லாஹு ஆயாத்திஹி லின்னாஸ், இதே போல மக்களுக்கு தன்னுடைய ஆயாத்துகளை அல்லாஹ் தாலா தெளிவுபடுத்துகிறான். லஅல்லஹும் யத்தகூன், அவர்கள் தக்குவா உள்ளவர்களாக இரையச்சம் உள்ளவர்களாக ஆகும் பொருட்டு என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். இந்த ஆயத்தை பற்றி ஒரு சில விளக்கங்கள் இரண்டு நாட்களாக உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. அதாவது நோன்புடைய காலங்களிலே ரமதானுடைய மாதத்திலே உண்ணுதல் பருகுதல் தாம்பத்தியம் கொள்ளுதல் இது எந்த நேரங்களிலே ஹலால் எந்த நேரங்களிலே ஹராம் என்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. கடைசியாக நோன்பு நேரத்தில் எப்போ வரைக்கும் சாப்பிடலாம் குடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லப்பட்டுச்சு. இப்போ இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு சில விளக்கங்கள். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் தன்னுடைய தஃப்சீரிலே சில உலமாக்களினுடைய வாயிலாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சூரியன் உதயமாகிற வரைக்கும் சாப்பிடலாம் குடிக்கலாம் ஜாயிஸு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியாக நோன்பு திறக்கும் போது சூரியன் மறையும் வரைக்கும், சூரியன் மறைஞ்ச உடனே நோன்பு திறக்கணுமோ அந்த மாதிரி தான் நோன்பு வைக்கும்போது சூரியன் உதிக்கிற வரைக்கும் செய்யலாம் அப்படி சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அல்லாமா இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்தை உலமாக்களிலே அதிகமான உலமாக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், அல்லாமா இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்து இருக்குதே, அது நேரடியாக குரானுக்கே மாற்றமான ஒரு கருத்தாக இருக்கிறது. குரான் ஷரீஃபில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லும்போது ஹைத் என்ற வார்த்தையை பயன்படுத்தி அல்லாஹ் சொல்கிறான். குலு வஷ்ரபு ஹத்தா யதபையன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர் அப்படின்னு இந்த ஹைத் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் தாலா பயன்படுத்துகிறான். அப்படிங்கிறப்போ எப்படி சூரியன் உதிக்கிற வரைக்கும் சாப்பிடலாம், குடிக்கலாம், தாம்பத்தியம் கொள்ளலான்னு சொல்கிறாரு அப்படின்னு அது தெரியலை. அது எந்த வகையில் அது சரின்னு சொல்லி அப்படியெல்லாம் யாரும் செஞ்சு போடாதீங்க, அந்த மாதிரியெல்லாம் கிடையவே கிடையாது. அவருடைய ஒப்பீனியன். புகாரி முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பாங்கை கேட்டுவிட்டு நீங்கள் சஹர் செய்வதை நிறுத்தி விடாதீர்கள். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பாங்கு இருக்குது, தஹஜுதுடைய பாங்கு. தஹஜுது தொழுகிறவங்களை தஹஜுதுக்கு தொழுவும்படியாக சொல்கிறதுக்கும் தூங்கக்கூடியவர்களை எழுப்பி விடுவதற்கும் சொல்லப்படுகின்ற பாங்கு தான் பிலால் ரதியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களினுடைய பாங்கு. அதனால் ஹஜ்ரத் பிலால் பாங்கு சொன்னார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சாப்பிட்றத குடிக்கிறதெல்லாம் நிப்பாட்ட வேணாம், நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எப்போ வரைக்கும் உண்ணணும் பருகணும் அப்படின்னா ஹஜ்ரத் அப்துல்லாஹிபின் உம்ம மக்தூம் ரதியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுடைய பாங்கை கேட்டால் சாப்பிட்றது குடிக்கிறத நிப்பாட்டிக்கோங்க. ஏன்னா அவருடைய பாங்கு அப்துல்லாஹிபின் உம்ம மக்தூமுடைய பாங்கு இருக்குது, அது ஃபஜ்ரு தொழுகைக்காக வேண்டி சொல்லப்படுகின்ற பாங்கு. சுபுஹு சாதிக்கு வந்த உடனே பாங்கு சொல்கிறது அப்துல்லாஹிபின் உம்ம மக்தூம். இவர் வந்து ஃபஜ்ரு தொழுகைக்கு பாங்கு சொல்கிற முஅஸ்ஸின் இவர். பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தஹஜுத் நேரத்தில் பாங்கு சொல்கிற முஅஸ்ஸின். அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, அந்த சத்தத்தை கேட்ட உடனே நீங்கள் புரிஞ்சுக்கணும். பிலால் ரதியல்லாஹு அன்ஹுடைய பாங்கு கேட்டால் இன்னும் நேரம் இருக்குது, அப்துல்லா இப்னு உம்ம மக்தூமுடைய பாங்கு கேட்டிங்கன்னா நேரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு அடையாளத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க. முஸ்னத் அஹ்மதுல ஒரு ரிவாயத் இருக்குது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதாவது வானத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது முதல்ல நீல வாக்கில் வெளிச்சம் ஒன்று வரும். அந்த வெளிச்சம் இருக்குது உண்மையான வெளிச்சம் கிடையாது.
எந்த வெளிச்சம் அகல வாக்கில் வருகின்றதோ, அதாவது வானத்தினுடைய ஓரங்கள் வந்து செவந்து போய் அங்கே இருந்து அப்படியே வானத்தில் அகல வாக்கில் வந்து அப்படியே வெளிச்சம் இருக்கின்றதே பரவும், அந்த மாதிரி பரவக்கூடிய வெளிச்சம் அதுதான் சுபுஹு சாதிக். அந்த நேரம் வரையிலும் நீங்கள் சாப்பிடலாம் குடிக்கலாம் அப்படி சொல்லிட்டு இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. திர்மிதி ஷரீஃபில் ஒரு ரிவாயத் இருக்கிறது, அதுலேயும் சொல்லப்பட்டு இருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபஜ்ருடைய நேரத்தில், அதாவது நீலவாக்கில் வரக்கூடிய வெளிச்சம், அதை பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்றது குடிக்கிறத நிப்பாட்டிக்காதீங்க, சாப்பிடுங்க, உண்ணுங்க, பருகுங்கள். வானத்தினுடைய ஓரங்களிலே செந்நிறம் ஏற்பட்டு அகலவாக்கில் வெளிச்சம் பரவுமே, அது சுபுஹ் சாதிக்குடைய நேரம். அப்போ நீங்கள் சாப்பிட்றத குடிக்கிறத நிப்பாட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அந்த ரிவாயத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இன்னொரு ஹதீஸில் சொல்லப்பட்டது, சுபுஹு காசிபுடைய நேரத்தையும் ஹஜரத் பிலால் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் சேர்த்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அதுதான் சொன்னேனே நான் ஆரம்பத்திலேயே, பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாங்கு இருக்குதே, அது வந்து காலையில் தஹஜுடைய நேரத்தில் சொல்லக்கூடிய அந்த பாங்கு தான் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாங்கு. அதனால தான் இன்னொரு ரிவாயத்தில் வந்திருக்குது, மொதல் பாங்கு சொல்லக்கூடியவர் பிலால், அது அவர் வந்து தஹஜுதுக்காக வேண்டி நியமிக்கப்பட்ட முஅஸின். அவர் தூங்குறவங்களை எழுப்புறதுக்காகவும் தஹஜுது தொழுவுங்கன்னு சொல்லி மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் சொல்லப்படுகின்ற பாங்கு அது. அது சுபுகுடைய நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ரிவாயத்தில் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் அகல வாக்கில் வானத்தில் வெளிச்சம் பரவுதே, அதுதான் சுபுஹு சாதிக் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த அகல வாக்கில் வரக்கூடிய வெளிச்சம், அந்த வெளிச்சம் வந்து விட்டது அப்படின்னு சொன்னால் நீங்கள் சுபுஹு தொழுவுங்க, தொழுவுறது ஹலால், ஃபஜ்ரு தொழுவுறது ஹலால். அதே மாதிரி நோன்பு ஸ்டார்ட், சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, தாம்பத்தியம் கொள்ளக்கூடாது, இது எல்லாம் வந்து ஹராமாக ஆகிவிடும், நோன்பு ஆரம்பம் ஆயிருச்சு அதோட அப்படி சொல்லிட்டு இப்படி இது மாதிரி நிறையா சஹாபாக்களும் இப்படி தான் சொல்கிறாங்க. ஹதரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. ஹதரத் அத்தா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களினுடைய ஒரு ரிவாயத் இருக்கிறது, அவங்களும் இதே கருத்து தான் சொல்கிறாங்க. வானத்தில் நீலவாக்கில் வரக்கூடிய வெளிச்சம் அது சுபுஹு சாதிக்குடைய வெளிச்சம் இல்லை அகல வாக்கில் வரக்கூடிய வெளிச்சம் இருக்கிறதே அதுதான் சுபுஹு சாதிஹு. மலையினுடைய உச்சியிலே அந்த வெளிச்சம் பரவும், அதுதான் சுபுஹு சாதிஹு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் அத்தா ரஹ்மத்துல்லா அலைஹி போன்ற உலமாக்கள், ஹலஃபி உலமாக்கள், சலஃபி உலமாக்கள், முன்னோர்களான பின்னோர்களான உலமாக்கள், இவங்க எல்லாரும் இந்த கருத்தை தான் இவங்க எல்லாரும் தெரியப்படுத்துகிறாங்க. அல்லாஹ் தாலா இவங்க எல்லாரின் மீதும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய ரஹ்மத்தை அல்லாஹ் தாலா இறக்கி அருள்வானாக. இன்னும் சில மசாயில்கள் இதில் பேசணும், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு.